Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. Friends, India vs New Zealand 5 ஒரு நாள் போட்டியில் கேப்டன் கோலி தலைமையிலான இந்திய அணி தொடர்ந்து 3 மேட்சை ஹாட்ரிக்கா வின் பண்ணி நியூசிலாந்து சீரிஸை மரண மாசா வின் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பாக 9 வருடத்துக்கு அப்புறம் நியூசிலாந்து சீரிஸை கேப்டன் கோலி தலைமையிலான இந்திய அணி வின் பண்ணி சாதனை படைச்சிருக்கு என்றுதான் சொல்லணும். சரி, ஓகே, நேரடியா மேட்ருக்கு போயிடலாம். நாளை மறுநாள் நம்ம ஹெட்மேன் தலைமையில் நான்காவது ஒரு நாள் போட்டி நடைபெற உள்ளது. இந்த மேட்ச் மார்னிங் 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே 7.5யான நியூசிலாந்து அணியை மீண்டும் நம்ம ஹிட்மேன் தலைமையில் இந்திய அணி மரண மாசாக 7.5ஆக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மேட்ச் பற்றி இந்திய அணியிடமிருந்து ஒரு சூப்பரான அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை மிக விரைவாக பார்க்கலாம். நம்ம கேப்டன் கோலி செல்லும் போது ஹிட்மேனுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணியிருந்தார். நான்காவது மற்றும் ஐந்தாவது மேட்ச் அவ்வளவு பெரிய ஒர்த்தில்லை என்றும் சீனியர் வீரர்களுக்கு ஓய்வளித்துவிட்டு இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பளிக்கலாம் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சற்று முன் நம்ம ஹிட்மேன் அண்ட் ரவி சாஸ்திரி நான்காவது மேட்சில் இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் தற்போது நான்காவது மேட்சுக்காக இந்திய டீம் 11ஐயும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டீம் 11இல் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க என்பதை மிக விரைவாக பார்க்கலாம். ஃபோர்த் மேட்சுக்கான இந்திய டீம் 11 இதோ. Number 1 one and only hitman Rohit Sharma, number 2 மீசைய முறுக்கு Shikhar Dhawan, number 3 Ambati Rayudu, number 4 captain கோலிக்கு பதில் சுபன் கிலுக்கு வாய்ப்பளிக்கப்படலாம் என தெரிவித்துள்ளனர். நம்பர் 5 ஆலப்போரான் தமிழன் Dinesh Karthik, number 6 Kedar Jadhav, number 7 Hardik Pandya, number 8 Chahal, number 9 குல்தீப்புக்கு பதில் ஜடேஜாவுக்கு வாய்ப்பளிக்கப்படலாம் என்றும் தெரிவித்துள்ளனர். Number 9 Bhuvneshkumar, number 10 Mohammed Shami, number 11 MS Dhoni. மேலும் இந்த டீம் செலெக்ஷன் பற்றி பேசிய இந்திய அணி நிர்வாகம், ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரிஸிலிருந்து ஓய்வில்லாமல் பந்து வீசும் முகமது சமிக்கும் ஃபோர்த் மேட்சில் சமிக்கு ஓய்வளிக்கப்படலாம் என்றும் அவர் பிளே பண்ணாத பட்சத்தில் கலீல் அகமதுக்கு வாய்ப்பளிக்கப்படலாம் என்றும் தெரிவித்துள்ளனர். சரி, நீங்க சொல்லுங்க, நாலாவது மேட்சுக்கான நம்ம ஹிட்மேன் தேர்வு செய்துள்ள டீம் செலெக்ஷன் ஓகேவா என்றும் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.